கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி என்ன தருகிறது? 4 11 கூடியவன் உச்சம். சார் எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குது, ஏன் சார் கடகராசி பார்த்தா மட்டும் இந்த மாதிரி சொல்கிறீங்க? திரும்ப அவங்க ஆஃபீஸ்லேயே வச்சு இந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்கும்னா, அந்த சுக்கிர பயிற்சியால் நான் இந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் புலி, ரெண்டும் வெயிட்டிங்கில் வாயை திறந்துட்டு ரெடியாக இருக்கும். நான் ஏன் எங்கிட்ட கடிபட்டி சாவரியா, எங்கிட்ட கடிபட்டி சாவரியா, ஒரு பக்கம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி என்ன தருகிறது? அந்த ஜெயிலர் படத்து கடை அப்படின்னு வரும். அந்த மாதிரி தான் 4 11 கூடியவன் உச்சம். சார் எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குது, ஏன் சார் கடகராசி பார்த்தா மட்டும் இந்த மாதிரி சொல்கிறீங்க? சார் 4 11 கூடியவன் உச்சம் சார். 11 கூடியவன் யார்? உங்களுடைய பாதகாதிபதி யார்? சுக்கிரன். பாதகாதிபதி உச்சமடைந்தால் என்ன ஆகும் கடகராசிக்காரர்களுக்கு? ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, வீடு மாடு மனை போன்றவையெல்லாம் சூப்பராக இருக்கும். வீடு மாடு மனை. புதுசாக ஒரு லேண்டு வாங்குறீங்க, புதுசாக ஒரு வண்டி வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. வீடு. அதே நேரத்தில் ஆஃபீஸில் உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை. இத்தனை நாளாக எங்கப்பா இருந்தேன், இங்கே தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி தான் உங்கள் மேனேஜர் கையில் நீங்கள் போடுவீங்க. அப்போ இத்தனை ப்ரெசன்டேஷனை நீக்கிறதே ஒரு ஆமாய்யா, நான் தான் டெய்லி 7 மணி வரைக்கும் உட்காந்து ரிப்போர்ட் போடுறேன், இவன் என் பிரிண்ட்டு கொடுத்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு போகிறான்யா. சார் நிறைய பேர் இருக்காங்க சார் ஆஃபீஸில், இரக்கமே இல்லாமல் நம்மளை பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணணும், அப்படி வரணும், அப்படி வரணும் அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு உட்காந்து லொங்குடி லொங்குடின்னு உட்காந்து ரெடி பண்ணுவோம். அந்த அழகாக பிரிண்ட்டு மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பிரிண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு மேனேஜர் அவர்கிட்ட போயிட்டு கையில் தந்துடுவான். இன்னமும் இவர் ப்ரெசன்டேஷன் பண்ண மாதிரி. சார் நிறைய பேர் இதான் வாயை வாடகை கூட்டு பொழைக்கிறதுங்கிறது தான். 4 11 கூடிய 4 11 கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். நீங்கள் உயர்கல்வி, உயர் பதவி போன்ற உங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் தான் இந்த வேலையை செஞ்சீங்கன்னே. சார் ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து ஒரு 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 மண்டபத்தை கட்டுறார், ஒரு சிற்பி, ஒரு ஸ்தபதி. அப்போது இந்த ராஜா வந்து கேட்குறார், யார் அந்த இதை கட்டினது, இந்த ஸ்தபதி யார் இதை கட்டினது அப்படின்னு சொல்லி கேட்டினார். அப்போது உடனே எல்லாரும் பயந்துக்கிட்டு, ஐயோ ராஜா கோபமாக இருக்காருன்ட்டு, ஐயா ஐயா நான் இல்லைங்கய்யா, நம்ம அழகேசன் தான் கட்டினா. அழகேசனை போய் கேட்டேன், ஐயா ஐயா நான் இல்லையா, நான் வந்து நம்ம குமரேசன் சொல்லி தான் கேட்டேன். இப்படியே அந்த சைக்கிள் போகுது. கடைசியாக பார்த்தா யார், நீ தான் கட்டினியா, நீ தான் இந்த ஐடியா? ஆமாம் என் ஐடியா தான், இந்த அப்படி 1000 பொன் சூப்பராக இருக்குது, அருமையாக கட்டியிருக்கேன்னாராம். அப்போ எல்லாரும் திகைச்சு போய் கேட்டாங்களாம், இதை நேரடியாக கேட்டிருக்கலாமேன்னு. நேரடியாக கேட்டிருந்தா வர்றவன் எல்லாரும் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொல்லியிருப்பான். மிரட்டினதுனால தான் ஒரிஜினலாக உண்மை கிடைச்சதுன்னு. நிறைய ஆஃபீஸ்க்கு இது பொருந்தும். நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது, அது நான் தான் கான்ட்ரிபியூட் பண்ணேன், நான் தான் என் ஐடியாலஜியை சொன்னேன், அதெல்லாம் வரும். ஸோ அப்போது உங்களுக்கு நேரடியாக நாலுக்குடையவனுடைய டைரக்ட் டீலிங் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ 4ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குடைய அம்மாவுடைய உடல்நிலை போன்றவை இன்க்ரீஸ் ஆகும், நல்லா ஆகும், சரியாகும். 11 குடையவன், 11 குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் லாபாதிபதி. லாபாதிபதி வந்து உச்சம் பெறுவதால் என்னன்னா செய்கிற தொழிலில் லாபம் கிடைக்கும். சார் நீங்கள் கொசுவர்த்தி கம்பெனி கூட வச்சுருங்க சார், நீங்கள் என்ன வேணால் விற்றுருங்க. இந்த உலகத்தில் எதை நீங்கள் விற்கிறீங்கிறது விஷயமே கிடையாது. நீங்கள் விற்கிற பொருள் விற்கிதாங்கிறது தான் விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடை நிறைய பொருளாக இருக்கும், ஒன்று கூட ஓடாது. கடை நிறைய பொருளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஸோ அந்த லாபங்கள் என்பது அதிகமாகும். சரி, இப்போ இதில் நடக்கிற கெடுதல் என்ன சார்? ஒருத்தர் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். வழக்கமாக நம்ம ஸ்டைலே தானே. அவரோட ஒய்ஃபு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவர் கம்பெனியில் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியில் அந்த அம்மாவுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அவார்டு. அந்த கம்பெனியில் மொத்தம் 36 பேர் வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு அந்த வருஷத்துடைய best yearly best performer award. இதுக்கப்புறம் அப்போ இவருக்கு டவுட்டு, யாருக்கு? இவர் வந்து பேங்க்கில் வேலை செய்கிறார். இவருக்கு டவுட்டு என்னென்னா, ஃபோன் பண்ணி ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, ஏங்க என் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி பெஸ்ட்டு அவார்டு பர்ஃபார்மர் கொடுத்துருக்கீங்களே, எந்த தகுதியின் அடிப்படையில் கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு தகுதியும் கிடையாது. 36 பேர் நம்ம கம்பெனியில் லேடிஸ் வேலை பார்க்குறாங்க, எல்லாருக்கும் ரொட்டேஷன் பேசிஸில் வருஷம் ஒருத்தர் கொடுப்போம், நம்ம கம்பெனி பாலிசி அது. இதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப் வாங்குறதுக்கு 36 வருஷம் ஆகும், அதுக்குள்ளே அவங்க ரிட்டையர் ஆயிடுவாங்க, போன வைங்கன்னு வச்சுட்டாங்க. அடைச்சா இது சும்மா ரொட்டேஷனில் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு வச்சுட்டாரு. இவங்க ஒய்ஃபுக்கு அது தெரியாது. அவங்க உண்மையிலே தன்னை பாராட்டினதான் நினச்சி வீட்டுக்கு வராங்க. வந்தாங்க, கூடவே ஒரு 7:30 கூப்பிட்டு வராங்க. என்ன, அந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பெரிய புத்தர் சிலையை கொடுத்துருக்கான். என்ன சிலை? புத்தர் சிலை. புத்தர் சிலையை கொடுத்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அவார்டுக்கான விருதாக கொடுத்துருக்கான். இப்போ நேராக வராங்க. சார், உலகத்தில் எந்த ஒரு புருஷனோட அம்மாவும் அவரோட அம்மா தன்னோட மருமகளை பெஸ்ட் பர்ஃபார்மர்னு ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. இந்த அம்மாவுக்கு ஒரு நிலை கொள்ளலை. என்னடா அது, நம்ம வீட்லேயே இத்தனை வருஷம் நம்ம இந்த வீட்டில் இருந்திருக்கோம், நம்மளை ஒரு ஜீவன் பாராட்டினதில்லை, இவளை என்னடான்னா பெஸ்ட். அந்த அம்மா என்னமோ, இவங்க என்ன கம்பெனிக்காக வேலைக்கு போனாங்க, அந்த அவங்க கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்க, கம்பெனியில் பாராட்டினாங்க, ஆனால் அதால் ஏற்றுக்க முடியல. அப்போ பெஸ்ட் பர்ஃபார்மர் அவார்டு வாங்கணும்னா இது எப்படியா எடுத்து விடணுன்ட்டு அவங்க அம்மா ஐடியா பண்ணுறாங்க. அவங்க என்ன வந்து என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருடா தம்பி, உன் பொண்டாட்டி வேணால் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வேணால் கம்பெனியில் இருக்கலாம், ஆனால் புத்தர் சிலை நம்ம வீட்டுக்கு ஆகாது. நம்ம வீட்டில் புத்தர் சிலை வச்சு கும்பிட்டா நம்ம வீட்டுக்கு ஆகாது. மா இதெல்லாம் ஒரு ஏதோ பரிசு வேண்டும் தான் விடுமா, புத்தர் சிலை இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே புத்தர் சிலை வந்ததுன்னா இந்த வீடு விளங்காம போயிடும்.
இது என்னன்னா புது டெஸ்ட்டாக இருக்குது. யாராவது புத்திஸ்ட்டு காதில் விழுந்தா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்களே அப்படின்ட்டு. இங்கே பாருங்கம்மா, புத்தர் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, புத்தர் வந்து நடு அத்தராத்திரியில் பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போன ஒரு ஆள், இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. புத்தர் வந்து கிடையாது, அதுக்கப்புறம் அவருக்கு ஞானம் வந்துச்சு, அதுக்கப்புறம் அவர் வந்து பெரிய போதி மரத்தடியில், இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஸோ இதை நமக்கு சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய நிலையிலையும் அவங்க இல்லை. அப்புறமா என்ன ஆயிடுச்சு, எப்படிமா சொல்கிற புத்தர் சிலை வந்தால் எப்படிமா நமக்குள்ள இங்கே பத்தியா சண்டை வந்துருச்சு பத்தியா, இத்தனை நாள் நீ அம்மாவை ஏற்று பேசிருக்கியா, இப்போ ஏற்று பேசிட்ட பத்தியா, இதுலேருந்தே தெரியல புத்தர் சிலை வீட்டுக்கு வந்தோன்னே நம்ம குடும்பத்துக்கு ஆகாமல் போயிடுச்சு. ஒரு வழியாக போயிட்டு அவங்க பொண்டாட்டி காலில் விழுந்து, விடுமா எங்கள் அம்மா அந்த காலத்து ஆள், அவங்களுக்கு புத்தரும் தெரியாது சித்தரும் தெரியாது அப்படின்னு கொண்டு போய் திரும்ப அவங்க ஆஃபீஸ்லேயே வச்சு, இந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்கும்னா, அந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், லாபம் வரும், எல்லாம் வரும். ஆனால் இந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் புலி, ரெண்டும் வெயிட்டிங்கில் வாயை திறந்துட்டு ரெடியாக இருக்கும். நான் ஏன் எங்கிட்ட கடிபட்டி சாவரியா, எங்கிட்ட கடிபட்டி சாவரியா, ஒரு பக்கம் ஒய்ஃபு, ஒரு பக்கம் அம்மா. உலகத்திலேயே மிகப்பெரிய லீடர்ஷிப் எதுனா இவங்க ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுறது தான். இங்கிட்ட ஒரு யூனியன், இங்கிட்ட ஒரு யூனியனை ஹேண்டில் பண்ணுற பெரிய ஹெச்ஆராக இருப்பீங்க சார். நீங்கள் இருந்துட்டு போங்க. இப்போ என்ன எம்ப்ளாயி ரிலேஷன்ஸோட ஹெட்டு நான் ஒரு நாளைக்கு 27 யூனியன் மெம்பரை ஹேண்டில் பண்ணுறேன். இவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணுங்க பார்க்கலாம், முடியாது. உலகத்திலே ரொம்ப கஷ்டம் பெண்களை ஹேண்டில் பண்ணுறது தான். எவன் ஒருத்தன் மிகப்பெரிய லீடர்னா உலகத்தில் மனைவியும் மாமியாரையும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிட்டா அவன் ஹிட்லரு முச்சோலின்லாம் தூக்கி போட்டு கேட்ச் போட்டு அதெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது சார். ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக மனைவிக்கும் மாமியாருக்கும் பிரச்சனை வரும். இதை மட்டும் இப்போ ஜாக்கிரதையாக. ஆமாம், இது பெரிய இது யாச்சி பலன் படி தான் தெரிஞ்சுக்கணுமா, எங்கள் வீட்டில் தான் டெய்லி நடக்குது. இந்த மாதம் கொஞ்சம் ஹெவி டோஸாக இருக்கும், எக்ஸ்ட்ராவாக நடக்கும், <laughs> பார்த்துக்கிங்க. ஜாக்கிரதையோட இருக்க. தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா சாத்தன், தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் கோயில் இருக்குது, வேற எங்கேயும் கோயில் கிடையாது. விஷ்ணுமாயா சாத்தனுக்கு பூஜைகளும் யாகங்களும் நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு சுவாமியினுடைய அருளை பெற்று உங்கள் பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.